வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். கடகராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். இரண்டாம் வீட்டு அதிபதியும் புதனும் இரண்டாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்திருந்தாலும் அவர்கள் ராசியை பார்ப்பதினாலும், நான்காம் வீட்டு அதிபதி ஆறிலே மறைந்திருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ராசியை பார்ப்பதினால் கல்வியில் மாணவ மாணவிகள் நன்றாக தேர்ச்சி பெறுவார்கள். அவர் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற படிப்பில் நல்லாக தேர்ச்சி பெறுவார்கள். அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் கடகத்திற்கு ஏழு. அந்த ஏழு கூடிய சனி பகவான் ஆறிலே மறைந்திருந்தாலும் உடன் சுக்கிரன் இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ஏழுக்கு மாறிவிடுவார். சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சி மிக மிக அற்புதமான வெற்றி அடையும் குரு பகவான் அருளால் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இப்பொழுது ஒன்றாம் வீட்டு பலனில் ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டு பலன்களுக்கும் மிக தெளிவாக பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன் பார்ப்போம். அவர் நாற்கோள் சந்திர பகவான். ஒன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய திறமை, உங்களுடைய புகழ், உங்களுடைய செயல்பாடு, இந்த உலகத்தில் அனைத்தையும் சாதிக்கக்கூடிய இடம் ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் அமைந்ததுடைய சிறப்பம்சம் நீங்கள் அபார ஞாபக சக்தி உடையவர்கள், பிறருக்காக உழைக்கக்கூடியவர்கள், நல்ல கற்பனைவாதி என்பதுதான் உங்கள் ராசிநாதனாக சந்திர பகவான் அமைகின்ற விசேஷமாகும். ஒன்றாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் நாற்கோள் என்பதனால் உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பதினாலும் ஐந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவானும் பார்ப்பதினாலும் தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தம் உங்கள் ராசிக்கு கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் மிக மிக அற்புதமாக இருக்கும். அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சாதிப்பீர்கள், சாதனை படைப்பீர்கள் என்பது ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அதற்கு கூடுதலான காரணமும் ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு பெருமளவில் உதவும் என்பதும் ஒரு உண்மை. அடுத்ததாக இரண்டாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் வருகின்றார். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பொருள் வரவு, உங்களுடைய நண்பர்கள், சந்தோஷம், வியாபாரம், படிப்பு, ஆராய்ச்சி, தெய்வ கடாட்சம், சகல விதமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பணவரவையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்திலே தன் வீட்டிற்கு ஆறில் மறைகின்றார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழுக்கு மாறுவார். தன் வீட்டிலிருந்து ஏழுக்கு மாறுவார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்கள் பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு உண்மை இருக்கும் என்பதுதான் அதனுடைய சிறப்பு. இரண்டாம் வீட்டு அதிபதி தான் வீட்டிலிருந்து முதலில் ஆறில் மாறுவதனால் எதிலையும் ஒரு நிதானம் இருக்க வேண்டும். யாருக்கும் நீங்கள் வாக்கு கொடுக்க கூடாது. ஆனால் அவர் ஏழுக்கு மாறிய பிறகு அவர் எட்டிலே மறைந்தாலும் தன் வீட்டிற்கு ஏழே இருந்து தன் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தனவரவும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனைகளும் படைப்பீர்கள் என்பது இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. கடகராசிக்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் உங்களுடைய வீரம், உங்களுடைய காதல், இளைய சகோதரம், உங்களிடத்தில் பணி புரியக்கூடிய ஆட்கள், உங்களுடைய உடல் வலிமை, நண்பர்கள், சகாயம் என்று பல வகையிலும் நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடையவர் ஆரம்பத்திலே ஏழிலே இருக்கின்றார். பிறகு அவர் ஏழாம் தேதிக்கு பிறகு எட்டிலே மாறுவார். மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி புதன் பகவான் வருகின்றார். அதனுடைய சிறப்பு, நீங்கள் எழுதுவதிலும் படிப்பதிலும் மிக மிக ஆர்வமாக இருப்பீர்கள். உங்களுடைய இளையவர்களாக இருக்கக்கூடிய தங்கையோ தம்பிகளோ நல்ல புத்திசாலியாகவும் நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் மூணாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருவது கூடுதல் சிறப்பு. மூன்றாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலனே நடக்கும் என்பது புதன் பகவானுடைய சஞ்சாரம் தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. கடகத்திற்கு நான்கு கொண்டான பலனை பார்ப்போம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடலை குறிக்கும், உங்களுடைய பட்டம் பதவியை குறிக்கும், உங்கள் தாயார் உடல்நிலை மனநிலையை குறிக்கும், உங்களுடைய சொத்து சுகம், வீடு வண்டி வாசல் வாகனம், இன்ப சுற்றுலா, வியாபாரம், சொத்துக்களை வாங்குவது விற்பது என்ற சகல விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நான்காம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு இயற்கையிலேயே நல்ல அழகான வீடும் வாகனமும் இயற்கையிலேயே அமையும் என்பதும், இல்லாதவர்களுக்கு சற்று கூடுதலாக முயற்சி செய்தால் அமையும் என்பதுதான் கூடுதல் விசேஷம். இந்த நான்காம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஆறிலே மறைகின்றார். மறைந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதினாலும், அந்த நான்காம் வீட்டு அதிபதி பன்னெண்டை பார்த்தாலும் நான்காம் வீட்டிற்கு அவர் ஒன்பதை பார்ப்பதினால் நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப கடன்கள் ஏற்படும். நாலாம் வீட்டிற்கு சொன்ன அத்தனை பலன்களும் நல்ல விதமாகவே அமையும். ஆனால் கடன் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. அது சுப கடனாக அமையும் என்பது கூடுதல் தகவல். உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்திகள் நடந்தால் உங்களுக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கோ உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் அவர் ஆறிலே மறைந்து சனி பகவான் உடன் இருப்பதினால் அப்படிப்பட்ட பலன் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. கடகத்திற்கு ஐந்து குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீடு என்பது உங்களுடைய மனம், உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய திட்டங்கள், சந்தோஷங்கள், பக்தி, அதிர்ஷ்டம், ஆண்டவனுடைய அருள், உங்கள் பிள்ளைகள், பேரன் பேத்திகள், முன்னோர்கள் சொத்து என்று சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் பேர் புகழ் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. ஆரம்பத்திலே ஐந்தாம் தேதி வரையும் அந்த ஐந்து கூடியவர் ஒன்பதிலே சஞ்சரிக்கின்றார். ஐந்தும் ஒன்பதும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்திலே வருகின்றார். பத்திலே வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அவர் உங்கள் ராசியை பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டு பலன் எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு எதிலுமே ஒரு புரட்சிகரமான எண்ணம் இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும். உங்கள் பிள்ளைகளும் துணிவுள்ளவர்களாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு.
ஐந்தாம் வீட்டு பலன் உங்களுக்கு எல்லா வகையிலும் அற்புதமான அதிர்ஷ்டத்தை தரும் என்பது தெளிவாக தெரிகிறது. கடகத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டினுடைய பலன் என்பது போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, உடல் நலிவு, கடன், எதிரி தொல்லை என்று சகல விதமான மைனஸ் பாயிண்டே குறிக்கக்கூடிய இடம். ஆறிலே சனி பகவான் இருக்கின்றார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அங்கள் ராகுவும் சேர்வார். ஆறாம் இடத்திலே ரெண்டு பாபர்கள் இருப்பது மகத்தான நல்ல பலன்களே தரும். ஆறாம் வீட்டினுடைய பலன்கள் அத்தனையும் கெட்டுவிடும் என்பது அதனுடைய அர்த்தம். அதாவது உடல் நலிவு இருந்தாலோ, போட்டி பொறாமைகள் இருந்தாலோ, கடன் இருந்தாலோ அத்தனை விலகிவிடும் என்பதுதான் அதனுடைய பலன். ஆறாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே அந்த வீட்டு அதிபதி குரு பகவான் இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெட்ட பலன்கள் எதுவும் உங்களை அண்டாது என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், போட்டியோ போராமையோ வம்போ வழக்க கடனாக இருந்தால் உங்களுடைய தெய்வ பக்தினாலும் உங்களுடைய ஒழுக்கத்தினாலும் சர்வ சாதாரணமாக அதை நீங்கள் வென்று காட்டுவீர்கள் வாழ்க்கையில் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. கடகத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவி, நண்பர்கள், வியாபாரம், கூட்டு வியாபாரம், வெளிநாடு செல்வது, காதல், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, வியாபாரம், கூட்டு வியாபாரம் என்று சகல விதமான நல்ல விஷயத்தை, இன்ப சுற்றுலா என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழு குடையவர் ஆறிலே இருந்தாலும் வீடு கொடுத்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் இருபத்தா இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அங்கே சுக்கிர பகவான் செல்வதினாலும் ஏழாம் எட்டு பல நாள் உங்களுக்கு அத்தனையும் நன்மையே நடக்கும். இவ்வளவு நாள் ஏழில் இருந்த கேது பகவானும் ஆறுக்கு வருவதனால் ஏழு நாள் உங்களுக்கு எல்லா விதமான யோகங்களையும் நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் எதிர்பார்க்கலாம். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையோ நண்பர்களோ கூட்டு வியாபாரத்திலேயோ அத்தனையும் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையே நடக்க அற்புதமான வாய்ப்புகள் உள்ளது என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. கடகத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீடு என்பது ஏமாற்றம், தேவையில்லாத வம்பு வழக்கு, பின்னால் புறம் பேசுவது, கலவரம், மொத்தத்தில் மன நிம்மதியை இழப்பது என்பதுதான் எட்டாம் வீட்டு பலன். ஆனால் கூடுதலாக எட்டாம் வீட்டு அதிபதியுடன் ரெண்டு அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்டால் அதிர்ஷ்டமாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எட்டாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருந்து எட்டை பார்ப்பதினால் எட்டாம் எட்டால் உங்களுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் வராது என்பதுதான் கூடுதல் சிறப்பு. எட்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பால் உங்களுக்கு சராசரியாக தீர்க்க ஆயுள் இருக்கும். கணவனாலோ மனைவியாலோ எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமும் வரும் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. கடகத்திற்கு ஒன்பதுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீடு தந்தை, தந்தையினுடைய வர்க்கம், குலதெய்வத்தினுடைய அருள், எதிர்பாராத தனப்பிராப்தி, பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம், குலதெய்வம், மகான்களுடைய ஆசீர்வாதம், தீர்த்த யாத்திரை செல்வது, புனித நதிகளை நீராடுவது, எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பது கூடைய கூடைய குரு பகவான் ஐந்திலே இருந்து ஒன்பதை பார்க்கின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஆரம்பத்திலே பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். மாதம் முழுவதும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதையும் பார்க்கின்றார். ஆனால் ஒன்பதாம் வீட்டால் உங்களுக்கு சகல விதமான எல்லா விதமான அதிர்ஷ்டமும் இந்த மாதம் வரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு ஏற்கனவே தெய்வ தெய்வ கடாட்சம் இருக்கும். உங்கள் தந்தை ஒரு நேர்மையான மனிதராகவும் ஒழுக்கசீலராகவும் சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வரக்கூடிய அமைப்பு இயற்கையிலே அமையும் என்பது ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற கூடுதல் சிறப்பம்சமாகும். கடகத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீடு என்பது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், மிகப்பெரிய பதவிகளை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், சொத்துக்களை வாங்குவது விற்பது என்று குறிக்கும். இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ராஜ மரியாதையை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து.
இவ்வளவு நாள் பத்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே, அதாவது ஒன்பதிலே இருந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் தேதி பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன பத்தாம் வீட்டு பலன்களால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தொழில்துறையோ அல்லது பணிபுரிகளோ மகத்தான வளர்ச்சியும் பணிபுரிவர்களுக்கு பதவி உயர்வோ வருவதற்கு மிக அற்புதமான வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. பத்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், நீங்கள் ஒரு தொழிலில் நேர்மையை கடைபிடிப்பீர்கள். பூமியால் உங்களுக்கு எந்த துறையில் ஈடுபட்டாலும் பூமியால் மகத்தான நல்ல லாபம் உண்டாகும் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். கடகத்திற்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்றாம் வீட்டு பதினொன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரரை குறிக்கும், எதிர்பாராத தனப்பிராப்தி, மிகப்பெரிய அதிர்ஷ்டம், வியாபாரம், நண்பர்களுடைய ஆதரவு, பொன் பொருளை வாங்குவது விற்பது, குழந்தைகளாலும் நண்பர்களாலும் கணவன் மனைவியாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, நினைத்ததை நினைத்தபடி வெற்றி அடையக்கூடிய இடம்தான் அந்த பதினொன்று. அந்த பதினோராம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஆறிலே மறைகின்றார். மறைந்தாலும் வீடு கொடுத்த குரு பகவான் ஐந்திலே இருந்து பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். பிறகு இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அவரே ஏழுக்கு மாறிவிடுகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு இயற்கையிலேயே சகல விதமான செல்வமும் செல்வாக்கும் இருக்கும். உங்கள் தாயாரும் நல்ல மனமும் அன்பும் உடையவர் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். பதினோராம் வீட்டு அதிபதி ஆறிலே முதலில் சொன்ன பிரகாரம் ஆறிலே மறைந்தாலும் வீடு கொடுத்த குரு பகவான் பார்ப்பதினால் பதினொன்னிலே எல்லாமே உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் கந்திருஷ்டியோ போராமையோ கூட இருந்தே குழிபறிக்கக்கூடிய சில நண்பர்கள் இருப்பார்கள். அவர்களை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் செயல்பட வேண்டும். எந்த விஷயத்தையும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் அந்த நான்காம் வீட்டு அதிபதி ஆறிலே மறையக்கூடியதனுடைய பலனாகும். ஆனால் நாலாம் வீட்டால் பதினோராம் வீட்டால் எல்லா விதமான நன்மைகளும் வரும் என்பதும் தெளிவாக தெரிகிறது. கடகத்திற்கு பன்னெண்டு உண்டான பலனை பார்ப்போம். பன்னெண்டாம் இடம் என்பது அயனசயன போகத்தை குறிக்கும், தர்ம காரியத்தை குறிக்கும், வீண் விரய செலவுகளை குறிக்கும், வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது என்ற சுப விரயத்தையும் குறிக்கும், வீண் விரயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடிய புதன் பகவான் ஆரம்பத்தில் ஏழிலும் ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே மறைகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், எதை எதையும் நீங்கள் சீர்தூக்கி பார்ப்பீர்கள், எதையும் கணக்கிட்டுத்தான் செலவு செய்வீர்கள், ஒரு நிமிடத்தில் எல்லாரையும் புரிந்து கொள்வீர்கள் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைந்ததனுடைய கூடுதல் சிறப்பு. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்தில் ஏழிலே இருந்தாலும் அவர் எட்டிலே மறைவதனால் உங்களுக்கு வீண் விரய செலவுகள் எதுவுமே வராது. பன்னெண்டாம் வீடு மறைந்து விட்டதனால் எல்லாமே சுப விரயங்கள் செலவாகத்தான் வரும் என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. ஆக பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு குரு பகவானாலும் செவ்வாயினாலும் ராகு கேது குறிப்பு பெயர்ச்சியாலும் குறிப்பாக கேதுவாலும் இந்த பிப்ரவரி மாதம் மகத்தான சாதனை நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனையும் அதிர்ஷ்டத்தையும் பெறுவீர்கள் என்பது பிப்ரவரி மாதம் பலன் கடகராசிக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குலவழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கு அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். பன்னெண்டு இரண்டு அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் பதிமூணு ரெண்டு அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும். நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம். முடிந்தவர்கள், முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.